இன்றைக்கி நான் மாடி தோட்டத்தில் இருக்க ரோஜா செடிங்கள்லாம் காஞ்சி போன எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. காஞ்சி போன கிளைகள்லாம் பாருங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இது நான் வந்து ஒரு 6:30க்கு அப்புறம் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா வந்து வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஈவினிங் டைமில் நிறைய அந்த ஒர்க் பண்ண முடியல. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எல்லா செடியோட காஞ்சி போன கிளைகளை கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் மாட்டுச்சாணத்தை வச்சு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா நெக்ஸ்ட் டே வந்து மாட்டுச்சாணம் தொழு உரம் எடுத்துகிட்டு வந்து அது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு சிரட்டாக வந்து எல்லா தொட்டிகளுக்கும் வந்து மண்ணெல்லாம் கிளறி விட்டு நம்ம வந்து மேலாக கொட்டி விட்டுடணும். நல்லா தண்ணி ஊற்றி விட்டுட்டோம்னா 2-3 நாள்லேயே பார்த்திங்கன்னா ரோஜா செடி அவ்வளவும் வந்து நல்லா துளிர் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நாளாக வந்து துளிர் வைக்காத ரோஜா செடி கூட வந்து அப்படியே இருந்ததுங்க. ஸோ அது எல்லாமே வந்து நல்லா துளிர் வைக்க ஆரம்பிச்சிது. நம்ம வந்து ரொம்ப வந்து அந்த கிளைகள்லாம் வந்து ஒரு ப்ரௌனாக ஒரு டார்க் ப்ரௌனாக அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் டெட்டால் வச்சு காட்டன் வச்சு தொடச்சி விட்டோம்னா அந்த கிளைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா துளிர் வைக்க ஆரம்பிச்சிடுங்க. பார்த்திங்கன்னா தெரியும். இது ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து நான் வந்து ரோஜா செடிங்களை எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ துளிர் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஃபேரி ரோஸும் பாருங்கள் எவ்வளோ அழகாக எல்லா செடியிலுமே துளிர் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இதில் வந்து மொட்டு வைக்கல, பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு ஃபெர்டிலைசர் வந்து வீக்லி ஒன்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும். அரிசி களைஞ்ச தண்ணீர் இல்லைன்னா காய்கறி வேஸ்ட் இதெல்லாம் வந்து ஊற வச்சு 2-3 நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கலாம் எல்லா ரோஜா செடிங்களுக்கும். நிறையா வந்து தண்ணி ஊற்றவும் கூடாது, நிறைய கம்மியாகவும் ஊற்றக்கூடாது. நல்லா வெயிலில் வச்சு விடணும் ரோஜா செடிகள். அப்போ தான் வந்து நல்லாவே வளரும், சூப்பராகவே வளரும். நான் தொழு உரம்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஜா செடிகள் வந்து அவ்வளோ அழகாக பூத்து இருக்குது பாருங்கள். ஒரே ரோஜா செடியில் பாருங்கள் எவ்வளோ ஒயிட் கலர் ரோஸ் பூத்து இருக்குது. ஸோ எல்லா ரோஸும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது ரோஜா பூவு. நம்ம நர்சரியில் இருக்கிற மாதிரியே வந்து ரோஸ் பூக்கணுன்னா நம்ம இதுக்கு வந்து டிஏபி கொடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பெருசு பெருசாக பூக்கள்லாம் வைக்கும். நான் அதுக்கு முன்னே நான் வந்து கொஞ்சம் டிஏபி கொடுத்துருக்கேங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் மாட்டுச்சாணம் தொழு உரமும் போட்டு விட்டேன். ஸோ எல்லா ஃபெர்டிலைசரும் நான் கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுக்கறதுனால தான் கொஞ்சம் பூக்கள்லாம் நல்லாவே வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ டெய்லி நாங்கள் பூக்கள்லாம் பாங்க பறிச்சுட்டே இருக்கோம். நல்லா கலர்ஃபுல்லாக ரோஸ் எல்லாமே நாங்கள் பறிச்சிட்ருக்கோம். நேற்று பூத்த பூக்கள்லாம் பாருங்கள், white colour skin rose, white rose, இது எல்லாத்தையும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ சாமிக்கெல்லாம் வச்சது போக அம்மாவும் நானும் எல்லாம் வச்சுக்குவோம். பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு ரோஸுமே அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இந்த ரோஜா பூ பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஆகிடுது.